அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை உங்களை விட்டு பிரிந்த நபர், அவர் எங்கே போனார், என்ன ஆனாருன்னு தெரியல, திடீர்னு என்கிட்ட சண்டை போட்டுட்டு போயிட்டாரு, என்னுடைய நம்பர் எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டாரு, சுத்தமாக கான்டாக்ட்லேயே இல்லை அப்படின்னு வருத்தப்படுற நபர்கள் ஆணோ பெண்ணோ, நான் கொடுக்க போகிற இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள். நிச்சயமாக இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இது ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. இதை நீங்கள் ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஆண் பெண்ணுக்கும் பெண் ஆணுக்கும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறையை நான் வரைஞ்சி காமிக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வரையணும். உங்கள் இஷ்டத்துக்கு வரையாதீங்க. உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும் இந்த மாதிரியான வசிய முறைகளை பயன்படுத்துங்க, இல்லைன்னா பயன்படுத்தாதீங்க, பலன் தராது. இது வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் செய்யக்கூடிய ஒரு வசிய முறை. இதுக்கு தனிமை மிக மிக அவசியம். எல்லாரும் மத்தியிலையும் 4 பேர் பார்க்குற மாதிரியும் பண்ணக்கூடாது. தனிமையான ஒரு இடத்துல உட்காந்து ரகசியமாக பண்ணி முடிச்சிருங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஆரஞ்சு கலர் பேனா இருந்தால் பெஸ்ட்டு. அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். நான் கருப்பு கலர் பேனா கொண்டு வரைஞ்சி காமிக்க போகிறேன், உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக. எந்த நோக்கத்திற்காக நீங்கள் பண்ணுறீங்களோ அதை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். கவனத்தை சிதற விடாதீங்க, பாதியில் எந்திரிக்காதீங்க, ஃபோன்லலாம் பேசக்கூடாது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இது காலையில் பண்ணி முடித்த அப்புறம் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்களா இருந்தால் நான்வெஜ் சாப்பிட்லாம். ஒரு முறை செய்யக்கூடிய ஒரு வசிய முறை. காலை நேரம்ங்கிறவொன்னே 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே நீங்கள் பண்ணலாம். White colour paper, plain colour பேப்பராக இருக்கணும், யூஸ் பண்ணாத பேப்பராக இருக்கணும், கோடுகள்லாம் இருக்கக்கூடாது. எந்திரம் வரையும் போது அடித்தில் திருத்தம்லாம் இருக்கக்கூடாது, கரெக்ஷன்லாம் இருக்கக்கூடாது. நான் எப்படி ஃபில் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க இந்த மாதிரி. மொத்தம் 9 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 786 இங்கே போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் இந்த கட்டத்தில் 33 போடுங்க. இங்கே 44, இங்கே 88, 33, 44, 88.
இங்கே வந்து 49, இங்கே 11, இங்கே வந்து 55. 49, 11, 55, 55 போடணும். இங்கே வந்து 66, இங்கே 22, இங்கே வந்து 77. இந்த மாதிரி ஃபில் பண்ணி முடிச்ச அப்புறம் பெயர்கள் எழுதணும். நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை இந்த இடத்துல போடுங்க. ஆணோ பெண்ணோ விரும்பும் நபரின் பெயர் இங்கே போடுங்க. ஆணாக இருந்தால் பின் போடுங்க பேர் பக்கத்தில், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. பேர் பக்கத்தில் போடணும், பின்னாடி போடக்கூடாது. போட்டு முடிச்சப்புறம் அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரிலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. தமிழ்லையும் எழுதியிருக்கேன், ஆங்கிலத்துலையும் எழுதியிருக்கேன். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போட்டுருங்க. இந்த இடத்துல உங்கள் பெயர் போடுங்க, உங்கள் பெயர். இங்கே ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு சிட்டிகை சர்க்கரை, ஒரு 2 விரலில் வர அளவுக்கு ஒரு சர்க்கரையை எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த எந்திரத்துக்கு நடுவில் 22 இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வச்சு அப்படியே கீழே சிந்தாமல் மடிச்சிருங்க. ஓரளவுக்கு மடித்தா போதும். இந்த மாதிரி மடித்து முடித்த உடனே ஒன்று இதை நீங்கள் புதைக்கலாம் அல்லது ஓடுற தண்ணியில் போடலாம். 2 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று புதைக்கலாம் அல்லது ஓடுற தண்ணியில் போடலாம். ஓடுற தண்ணி இல்லைனாக்கா புதைச்சிருங்க. சிட்டியில் ஓடுற தண்ணியெலாம் இருக்காது. ஆகையால் சுத்தமான இடமாக பார்த்து போட்டு விட்டுருங்க. கிராமத்து சைட்லலாம் இருக்கிறவங்கள ஓடுற தண்ணி ஆறு ஏதாவது இருந்ததுனாக்கா போடலாம். இந்த மாதிரி ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றியை உறுதியாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.